அந்த ஒரே அப்பத்தில் நாம் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே சரீரமும் ஒரே அப்பமுமாய் இருக்கிறோம் என்று நமக்கு திருவிருந்தின் மேன்மையை கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா. தூத்துக்குடி மாவட்டம் பல அறிஞர்களையும் கவிஞர்களையும் பக்தர்களையும் தந்த சிறந்த மாவட்டம். அம்மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் என்ற ஊரில் தோன்றியவரே மரியான் உபதேசியார் என்பவர். சிறந்த ஜெப வீரராக தன் வாழ்வை இவர் ஆரம்பித்தார். 7000 பண்ணை என்ற ஊரை மையமாக கொண்டு நற்செய்தியை கூறி வந்தார். அங்கே கிறிஸ்தவ மக்களுக்காக ஒரு கூரை தேவாலயத்தை கட்டினார். அவ்வூரை சார்ந்த பலர் இதனால் வெறுப்படைந்தனர். கோயிலை தீயிட்டு கொளுத்தி சாம்பலாக்கினர். அவர்களின் சினம் அடங்காமல் மரியான் உபதேசியாரையும் கொல்ல வகை தேடினர். இதனால் அவர் விறகுகள் அடுக்கி வைக்கப்பட்ட பந்தலில் போய் படுத்துக்கொண்டார். அப்பொழுது ஆண்டவரை நினைத்து உள்ளம் உருக ஒரு பாடலை பாடினார். சுற்றும் உலக சத்துரு பகை சூழ காணுதே, சுருதிம் ஒரு உறுதிதனை கருதி வந்தேன் பொருதி அருள் என்று இறைவனின் துணைக்காக வேண்டி ஜெபித்தார். அவ்வூர் ஜமீன்தாரருக்கு இந்நிகழ்ச்சி போய் எட்டியது. அவர் மீது அன்பு கொண்டு உதவிகள் அனைத்தையும் செய்து தேவாலயம் கட்ட பணத்தையும் கொடுத்து உதவினார். மரியான் உபதேசியார் தன் சபையில் சிறந்த சீர்திருத்தங்களை செய்ய விரும்பினார். ஆனால் மூப்பர் ஒருவராகிய ஞான பிரகாசம் என்பவருக்கு இது பிடிக்கவில்லை. மனவேற்றுமை வளர்ந்தது, பகை முற்றியது. உபதேசியார் சமாதானத்துக்கான முயற்சிகளை மேற்கொண்டும் ஏதும் பயன் தரவில்லை. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை திருவிருந்து பரிமாறப்பட வேண்டும். சனிக்கிழமை இரவு முழுவதும் விழித்திருந்து உள்ளத்தை உருக்கும் பாடல் ஒன்றை எழுதினார். கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா என்று அதிகாலை வேளையில் மூப்பர் ஞான பிரகாசத்தின் வீட்டின் முன் சென்று இப்பாடலை கண்ணீர் மல்க பாடினார். மூப்பரின் உள்ளம் உடைந்தது. ஓடி வந்து உபதேசியாரை கட்டிப்பிடித்து தன் தவறை மன்னிக்க கெஞ்சினார். உடைந்த உள்ளங்கள் ஒன்றாயின. திருவிருந்து சமாதானத்துடனும் மகிழ்ச்சியுடனும் பரிமாறப்பட்டது. அன்பரே, சத்துருக்களையும் சிநேகித்து சமாதானத்துடன் திருவிருந்தில் பங்கு பெற ஒவ்வொரு திருவிருந்திலும் நாம் ஆயத்தப்படுகிறோமா?
இன்பம் மிகும் தேவ அன்பின் விருந்துக்கு ஏதும் தாமதம் இல்லாது இப்போதே வா என்று மரியான் உபதேசியார் இன்றும் நம்மை பாடல் வழியாக அழைக்கிறார். ஆண்டவரே, எனக்கு விரோதமாக தீங்கு செய்யும் எவரிடமும் கோபப்படாமல் சமாதானத்துடன் காணப்பட உதவி அருளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.